വിശേഷിത്തവൾ രാജാ നാനം യോസിപ്പവൾ ദേവാ നനദീനാൽ വിശേഷിത്തവൾ രാജ നാനേ ദിനം യോസിപ്പവൾ എതിനാ ഇത് എതിനാൽ നിരെന്നോടുവരുവീനാ இது எதினா என்னோடு இருப்பதினா தேவா நான் தினால் விசேஷித்தவள் ராஜா நானே தினம் யோசிப்பவள் மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது பாதை காட்ட பகல் எல்லாம் கூடை செல்லுது மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது பாதை காட்ட பகல் எல்லாம் கூடை செல்லுது அன்பான தேவன் என்னோடு வருவார் அது போதும் என் வாழ்விலே அன்பான தேவன் என்னோ வருவார் அது போதும் என் வாழ்விலே தேவா நானே தீனால் விசேஷித்தவள் ராஜா நானாதை தீனம் யோசிப்பவள் தேவா நானே தீனால் விசேஷித்தவள் ராஜா நானாதை தீனம் யோசிப்பவள் எதினா இது எதினா நீரென்னோடு வருவதினால் எதினால் இது எதினால் நீரென்னோடு இருப்பதினால்